ராதே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் indiran ஓட செருக்கை எப்படி அடக்கினார்னு சுக மகரிஷி சொல்ல கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், கோவர்தன மலையை தூக்கி குடையா பிடிச்சு பெரும் மழையில இருந்து கோகுலம் காக்கப்பட்டப்ப கிருஷ்ணருக்கு வாழ்த்து சொல்றதுக்காக கோலோகத்துல இருந்து kamadenu வும் மன்னிப்பு கேட்கறதுக்காக சொர்க்கத்துல இருந்து indiran உம் வந்தாங்க. கண்ணன் கிட்ட தவறு செஞ்சதினால வெட்கப்பட்ட indiran தனிமையில ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்ட வந்து சூரியன் மாதிரி ஒளி வீசுறதான தன்னோட கிரீடம் தரையில பட அவரோட திருவடிகளை வணங்கினான். பகவானோட பெருமையை முதல்ல கேட்டிருந்தாலும் இப்ப நேர்ல அதை பார்த்து உணர்ந்த indiran தான் மூணு லோகத்துக்கும் அதிபதிங்கிற செருக்கு நீங்கி கை கூப்பி நின்னு இப்படி துதிச்சான். ஸ்ரீ கிருஷ்ணா, உங்களோட வடிவம் பரமசாந்தமானது, ரஜோகுணமும் தமோகுணமும் அற்றது, தூய்மையான சத்வகுணம் மட்டுமே நிறைஞ்சது, அறிவுமயமானது. அதனால அது ஆசையற்றது, லோபமற்றது. இந்த உலகமே குணங்களோட பிரவாகங்களினால தானே தோன்றுது. இந்த உலகமே ஒரு மாயை தானே. தங்களோட உண்மையை அறியாதவங்க இந்த உலகமே தான் தானே நினைச்சுக்கிறாங்க. பகவானே, தங்களுக்கும் அறியாமைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அறியாமைக்கு காரணமான இந்த உடலோடையும் உங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்த உடலை அடைய காரணமானதும் உடலையே தோன்றக்கூடியதுமான ஆசை, சினம், லோபம் எல்லாம் உங்ககிட்ட எப்படி இருக்க முடியும்? ஈசனே, தர்மத்தை காக்கிறதுக்காகவும் அதுக்கு தீங்கு பண்ற தீயவர்களை அழிக்கிறதுக்காகவுமே நீங்க திருவதாரம் செய்யறீங்க. உலகத்தோட தந்தை நீங்க, உலகத்தோட குரு நீங்க, இந்த உலகத்துக்கு தலைவரும் நீங்க தான். உலகத்தையே கட்டுப்படுத்துற மீறவே முடியாத காலமா இருக்கிறவரும் நீங்களே. உலக நன்மைக்காக விருப்பப்படி வடிவம் ஏற்றுக்கிட்டு தங்களை உலகத்தோட ஈசனா நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களோட செருக்கை குலைச்சு திருவிளையாடல் புரியுறீங்க. பகவானே, எங்களை மாதிரியான அறிவிழந்தவங்களும் தான் ஈசங்கிற செருக்கு கொண்டவங்களும் பயங்கரமான சூழ்நிலையிலையும் கூட கொஞ்சமும் பயமில்லாமல் லீலைகள் பண்ற தங்களை பார்த்ததும் தங்களோட செருக்கை விட்டு அகங்காரம் நீங்கினவங்களா சான்றோர்கள் கை கொள்ற பக்தி மார்க்கத்தை பின்பற்றுறாங்க. அதனால உங்களோட ஒவ்வொரு செயலுமே தீயவர்களுக்கு நல்வழி காட்டுறதாகவே அமைஞ்சிருக்கு.
பிரபுவே, உங்க பெருமையை உணராம என்னோட பேராளுமையோட செருக்கால அறிவிழந்து செஞ்சுட்டு என்னோட பிழையை பொறுத்தருளணும். ஈசனே, மறுபடியும் இப்படிப்பட்டதான தீய எண்ணம் எனக்கு ஏற்படவே கூடாது. புலன்களோட அறிவுக்கு உட்படாம தனக்குத்தானே ஒளிரக்கூடியவரே, இந்த உலகத்துல உங்களோட அவதாரம் தன்னோட விருப்பத்தை நிறைவேற்றிக்கிறதுல மட்டுமே ஈடுபட்டு பூமிக்கு சுமையா இருக்கிற படைத்தலைவர்களை அழிக்கிறதுக்காகவும் உங்களோட திருவடிகளையே நம்பி இருக்கிறவங்களோட நலனுக்காகவுமே ஏற்பட்டது. பகவானும் ஆதி புருஷனும் பரமாத்மாவும் அத்தனை பேரோட மனசையும் ஈர்க்கிறவருமான வசுதேவரோட புதல்வரும் யாதவர்களோட தலைவருமான ஸ்ரீ கிருஷ்ணனான தங்களுக்கு நமஸ்காரம். தன்னோட அடியவர்களோட விருப்பப்படி வடிவமெடுப்பவரும் தூய ஞான வடிவினரும் எல்லா மாணவரும் அத்தனைக்கும் மூல காரணமானவரும் அத்தனை உயிரினங்களோட ஆத்மாவானவருமான தங்களுக்கு நமஸ்காரம். பகவானே, எனக்கான வேள்வி தடைப்பட்டதுனால கடும் கோபம் கொண்ட அகந்தை மிக்கவனான நான் கோகுலத்தை பெரும் மழையினாலையும் பெரும் காற்றினாலையும் அழிக்க முற்பட்டேன். ஈசனே, என்னோட முயற்சி வீணானது. அதனால என்னோட செருக்கு அடங்கினது. உங்களோட அருள் பெற்று ஈசனும் குருவும் அத்தனை பேரோட ஆத்மாவமான தங்களை நான் சரணடைகிறேன். இப்படி indiran ஆல துதிக்கப்பட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கம்பீரமான குரல்ல சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னார். indiran ஏ, செல்வச் செருக்கால மதர்த்திருந்த உனக்கு அருளவும் என்னை எப்பவும் நீ நினைவில் கொள்ளணுங்கிறதுக்காகவே நான் வேள்வியை தடுத்தேன். பேராளுமையும் பெரும் செல்வமும் பெற்ற ஆணவத்தால குருடானவன் காலரூபனா கையில தடி கொண்டு எல்லாரையும் அவங்க அவங்க நிலையில கட்டுப்படுத்துற என்னை பார்க்கறதில்ல. அதனால யாருக்கு அருள் புரிய விரும்புறேனோ அவங்களோட செல்வச் செழிப்பை குலைச்சு எப்பவும் என்னை நினைவில் கொள்ளச் செய்வேன். indiran ஏ, நீ போகலாம். தேவர்கள் எல்லாருக்கும் நலம் உண்டாகட்டும். என்னோட கட்டளைகளை பின்பற்றி செருக்கை விட்டு அவங்கவங்க கடமைகள்ல பொறுப்போட இருங்க. அப்புறம் அவங்கவங்க விருப்பங்களை நிறைவேற்றித் தர்ற kamadenu தன்னோட சந்ததிகளான பசுக்களோட கோபால வடிவத்துல இருக்கிற பகவான் கிட்ட வந்து வணங்கி பேசலானா. மகா யோகியான ஸ்ரீ கிருஷ்ணா, அத்தனை லோகங்களையும் தோற்றுவிச்சவர் நீங்களே. அத்தனை லோகங்களா இருக்கிறதும் நீங்களே. அப்படி இருந்தும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாம விளங்குறீங்க. உலகநாதனான தங்களை நாதனா பெற்று நாங்க பேரு படைச்சவங்களே.
உலகத்தை காக்கிறவரே, நீங்களே எங்களோட மேலான தெய்வம். பசுக்களும் தேவர்களும் அந்தணர்களும் மற்றும் நல்லவங்களும் வாழறதுக்கு நீங்களே எங்களோட இந்திரனாய் இருக்கணும். பிரம்மதேவரோட உத்தரவுப்படி நாங்க தங்களை எங்களோட இந்திரனா பட்டாபிஷேகம் செய்ய போறோம். உலகத்தோட ஆத்மாவான நீங்க பூமியோட சுமையை அகற்றுறதுக்கு இல்லையா திருவவதாரம் செஞ்சிருக்கீங்க. இப்படி பிரார்த்திச்ச kamadenu ஸ்ரீ கிருஷ்ணனை தன்னோட பாலால அபிஷேகம் செஞ்சா. indiran தேவர்களோட தாயான அதித்தியோட தூண்டுதலினால ஐராவதம் தன்னோட துதிக்கையால கொண்டு வந்த ஆகாசகங்கை நீரால ஸ்ரீ கிருஷ்ணனை தேவ ரிஷிகளோட சேர்ந்து பட்டாபிஷேகம் செய்விச்சான். கோக்களோட இந்திரன்னு பொருள்படுற மாதிரி கோவிந்தன்கிற பட்டப்பெயரும் சூட்டினான். அங்க வந்த தும்புரு, நாரதர் முதலான பாடகர்களும் கந்தர்வர்கள், வித்யாதரர்கள், சித்தர்கள் மற்றும் சாரணர்களும் உலகத்தோட பாவங்களை போக்குற பகவானோட புகழை பாடினாங்க. தேவ மாதர்கள் மகிழ்ச்சியா நடனமாடினாங்க. தேவர் தலைவர்கள் பூமாரி பொழிஞ்ச துதிச்சாங்க. மூணு லோகமும் பெரும் மகிழ்ச்சி கொண்டது. பசுக்கள் பால் பெருக்கி பூமியை சேராக்கினது. ஆறுகள் பல் சுவை உள்ள நீரை பெருக்கினது. மரங்கள் தேன் சிந்தின. உழாமலேயே விதைக்கப்படாமலேயே வயல்கள் முதிர்ந்த தானியங்களை வெளியிட்டன. மலைகள் நல்ல ரத்தினங்களை வெளிப்படுத்தின. பரீட்சித், கோவிந்தனோட பட்டாபிஷேகம் முடிஞ்சதும் இயல்பாவே ஒண்ணுக்கொன்னு பகையான உயிரினங்கள்லாம் பகை நீங்கி வாழ்ந்தன. இப்படி ஸ்ரீ கிருஷ்ணனை பசுக்களுக்கும் கோகுலவாசிகளுக்கும் தலைவனா கோவிந்தனா நீராட்டின indiran அவரோட அனுமதி பெற்று தேவர்கள் சூழ தேவர்லோகம் போனான். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில இருபத்தி ஏழாவது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.